தமிழகத்தில் அரசு தொடக்கப் பள்ளிகளில் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை கல்வி தகுதி, வேலைவாய்ப்பு, பதிவு அடிப்படையில் ஆண்டுதோறும் ஆசிரியர் நியமனங்கள் நடந்தன. முன்னாள் முதல்வர் கருணாநிதி இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை பதினாறாயிரத்து நானூற்றி ஒரு ஆசிரியர்களும், ஜெயலலிதா இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை தொடக்க பள்ளிகளில் பனிரெண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்பது ஆசிரியர்களையும் நியமனம் செய்தனர். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆசிரியர்கள் பற்றாக்குறையால் கல்வித்துறை தத்தளித்து வருகிறது. தமிழக பட்ஜெட்டில் அதிகபட்சமாக இரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கியும் பனிரண்டு ஆண்டுகளாக தொடக்க பள்ளிகளில் ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படவில்லை. சமூக வளர்ச்சிக்கு அடிப்படை கல்விதான் முக்கியம். ஆனால் தமிழகத்தில் அதற்கு முக்கியத்துவம் அளிப்பது இல்லை. தற்போதைய நிலையில் அரசு பள்ளிகளில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அதிமுக திமுக ஆட்சியில் ஆசிரியர் நியமனத்தில் அக்கறை செலுத்துவதில்லை. இதை அமைச்சர் மகேஷின் கவனத்துக்கு ஆசிரியர்கள் கொண்டு சென்றால் நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி கோரிக்கையை கிடப்பில் போடுகிறார். முதல்வர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சட்டசபையில் நூற்று பத்து விதியின் கீழ் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் பத்தொன்பதாயிரத்து இருநூற்று அறுபது ஆசிரியர்கள் trb மூலம் நியமிக்கப்படுவர் என அறிவித்தார். ஆனால் அதற்கான அரசாணை இதுவரை வெளியிடவில்லை என ஆசிரியர்கள் ஆதங்கப்படுகின்றனர். இதுகுறித்து ஆசிரியர்கள் கூறியதாவது: தமிழகத்தில் பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ், மகளிர் உரிமை தொகை, டாஸ்மாக்கிற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை விட அரசு தொடக்க பள்ளிகளில் ஆசிரியர் நியமனங்கள் மேற்கொள்வதில் அரசு ஆர்வம் காட்டுவதில்லை. பட்ஜெட்டில் கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கியும் ஆசிரியர் பணியிடங்களை நியமிக்க நிதி பற்றாக்குறை உள்ளதாக அமைச்சர் கூறுகிறார். அதே நேரம் இத்துறையில் பல லட்சங்களில் திட்டப் பணிகள் படுஜோராக நடக்கின்றன. லட்சக்கணக்கில் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்களை மட்டும் அரசு பெருமையாக வெளியிட்டு வருகிறது. ஆனால் அதற்கான கட்டமைப்பு நடவடிக்கைகள், ஆசிரியர் நியமனங்கள் குறித்து எதுவும் மேற்கொள்ளவில்லை. இரண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட பல வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. டிஇடி தேர்ச்சி பெற்று ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தகுதி உள்ளவர்களாக உள்ள நிலையில் நியமன தேர்வு என்ற பெயரில் புதிதாக தேர்வு நடத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு பேரை நியமிக்க உள்ளனர். தகுதி உள்ளவர்களும் காலியிடங்களும் அதிக எண்ணிக்கையில் இருக்கும்போது இதுபோல் குறைந்த எண்ணிக்கையிலான நியமனங்கள் என்பது கண் துடைப்பான நடவடிக்கையாகவே உள்ளது என ஆசிரியர்கள் புலம்புகின்றனர்.